வணக்கம். கோழிப்பட்டி அருணாசலம் ஜோதிடர். நம்முடைய Selvalakshmi Jothida Thagaval யூடியூப் சேனலுக்கு உங்களை பணிவோடு வரவேற்கிறேன். அடுத்து 2025ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு பிறக்கப் போகிறது. அன்பர்கள் அனைவருக்கும் இதயம் கனிந்த ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த புத்தாண்டில் எல்லா ராசிக்காரர்களும் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ இறைவனை வேண்டுகிறேன். இப்போ இந்த 2025 ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இந்த புத்தாண்டு பலன் எப்படி இருக்கும், ராசி பலன் அப்படிங்கிறத தனித்தனியாக ஒவ்வொரு ராசிக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத இப்போ நம்ம பேச போகிறோம். ஒன்று, மேஷ ராசி. எப்போதும் எதிலும் முதல் இடம் பிடிக்க துடிக்கக்கூடிய மேஷராசிக்காரர்களுக்கு இந்த புத்தாண்டு வளமான ஆண்டு, செல்வாக்கான ஆண்டு, முன்னேற்றத்தை தரக்கூடிய ஆண்டு. இருந்தாலும் அந்த கிரகங்களுடைய அமைப்பு இருக்கு பாருங்க. சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, அந்த கிரகங்களுடைய அமைப்புகள் படி பார்க்கும்போது மேஷ ராசிக்காரர்கள் நாம் போராடி ஒவ்வொரு விஷயத்திலும் வெற்றி பெற வேண்டும். மாணவர்கள் கல்வியில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். எக்ஸ்ட்ரா கோச்சிங் டியூஷன் எடுக்க வேண்டும். வியாபாரம், சொந்த தொழில் செய்பவர்களுக்கு மிகுந்த கவனம் தேவை. பணம் கொடுக்கல் வாங்கலில் மிகுந்த கவனம் தேவை. சுபகாரியங்கள் நடக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம், புத்திர பாக்கியம் எதிர்பார்க்கின்றவர்களுக்கு குழந்தை பாக்கியம், வீடு கட்டுபவர்களுக்கு வீடு கட்டும் யோகம், இதெல்லாம் மேஷராசிக்காரர்களுக்கு இயல்பாகவே நடக்கும். இப்போ மேஷராசிக்காரர்களுக்கு இந்த புத்தாண்டினுடைய மதிப்பெண்கள் 65%. சில பரிகாரங்கள் செய்து இதை இன்னும் கொஞ்சம் உயர்த்தலாம். வாரந்தோறும் வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்வது நல்லது. சனிக்கிழமை ஆஞ்சநேயர் கோயில், பெருமாள் கோயில் வழிபட்டு வந்தாலும் முன்னேற்றம் கிடைக்கும். திருச்செந்தூர் சென்று முருகப்பெருமானை வழிபட்டாலும் இந்த புத்தாண்டில் இன்னும் முன்னேற்றம் அதிகமாக கிடைக்கும். அடுத்து ரெண்டாவது ராசி ரிஷப ராசி. எதையும் தாங்கும் இதயம் கொண்ட ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த புத்தாண்டு அதிகமான லாபமும் வேகமான முன்னேற்றமும் கிடைக்கும். தடைப்பட்ட சுபகாரியங்கள் விரைவாக நடக்கும். அரசு வேலை எதிர்பார்ப்பவர்களுக்கு கிடைக்கும். ஏற்கனவே அரசு வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்கும் யோகம் உண்டு. வாகனங்கள் புதிதாக வாங்குவதற்கு அருமையான காலகட்டம். வீடு கட்டும் யோகமும் இதில் கிடைக்கும். உறவுகள் மேம்படும். ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த புத்தாண்டு பலன் 90 மதிப்பெண்கள். பரிகாரம்: வெள்ளிக்கிழமை தோறும் அஷ்டலட்சுமி கோயில், மகாலட்சுமி கோயில் சென்று நெய் தீபம் போட்டு வழிபட்டு வந்தால் ஏற்றம் அதிகரிக்கும். இந்த வருடத்தில் ஒரு முறையாவது திருப்பதி சென்று ஏழுமலையானையும் தாயாரையும் தரிசித்து வந்தால் மிகுந்த முன்னேற்றம் கிடைக்கும். அதுபோக பௌர்ணமி அன்று விரதமிருந்து அம்மன் வழிபாடு செய்வதும் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். அடுத்து மூன்றாவது ராசி மிதுன ராசி. தெளிவாக சிந்தித்து செயல்படக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த புத்தாண்டில் முன்னேற்றம் கிடைக்கும். கல்வி பயிலும் மாணவர்களுக்கு படிப்பில் கவனம் அதிகரிக்கும், மதிப்பெண்கள் அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக தடைபட்டு வந்த சுபகாரியங்கள் வெற்றிகரமாக அமையும். வியாபாரம், சொந்த தொழில் சிறப்பு. இருந்தாலும் கொடுக்கல் வாங்கலில் கொஞ்சம் கவனம் தேவை. 50 வயதிற்கு மேற்பட்ட மிதுன ராசிக்காரர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். இதயம், வயிறு, அடிவயிறு போன்ற பகுதிகளில் கொஞ்சம் லேசாக அப்படி தொந்தரவு வர்ற மாதிரி இருக்கும். அதனால் ஆரம்பத்திலேயே அதை மருத்துவ பரிசோதனை செய்து அந்த தொந்தரவுகள் வராமல் தடுத்து கொள்ள வேண்டும். வந்தாலும் உடனடியாக ட்ரீட்மெண்ட் எடுத்து குணப்படுத்த வேண்டும். நல்ல அமைப்பு. அவர்களுக்கு பரிகாரம் மிதுன ராசிக்காரர்களுக்கு வாரந்தோறும் புதன்கிழமை பெருமாள் கோயில் வழிபாடு, வருஷத்திற்கு ஒரு முறையாவது கட்டாயம் குலதெய்வ வழிபாடு, இவற்றை செய்தால் மிதுன ராசிக்காரர்களுக்கு அதிக லாபம் கிடைக்கும். நான்காவது ராசி கடகம். சுறுசுறுப்பும் கடின உழைப்பும் கொண்ட கடகராசிக்காரர்களுக்கு இந்த புத்தாண்டில் மேன்மைகள் அதிகரிக்கும், லாபமும் கிடைக்கும். சிறு குழந்தைகளுக்கு நோய் தொற்று இதுக்கு முந்தி இருந்தது குறையும், வைத்திய செலவு குறையும். படிக்கின்ற மாணவர்களுக்கு படிப்பில் கவனமும் வெற்றியும் அதிகரிக்கும். திருமண தடை உள்ளவர்களுக்கு தடைகள் நீங்கும், சுபகாரியங்கள் நடக்கும். திருமணமாகி புத்திரவாக்கியம் எதிர்பார்த்து காத்திருப்பவர்களுக்கு குழந்தை வாக்கியம் கிடைக்கும். இந்த புத்தாண்டில் நன்மைகள் அதிகம், லாபங்களும் அதிகம். புதிய தொழில் தொடங்குவதற்கும் அந்த தொழிலில் மேன்மை பெறுவதற்கும் கடகராசிக்காரர்களுக்கு நல்ல யோகம் நிறைந்த ஆண்டு. வருமானம் அதிகரிக்கும், செல்வாக்கும் அதிகரிக்கும். இந்த ஆங்கில புத்தாண்டில் கடகராசிக்காரர்களுக்கு மதிப்பெண்கள் 80%. பரிகாரம் வாரந்தோறும் வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தி வழிபாடு, குரு வழிபாடு செய்வது சிறப்பு. இந்த வருடம் ஒரு முறையாவது மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் சென்று அம்பாளை வழிபட்டு வந்தால் வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். வாரந்தோறும் திங்கட்கிழமை விநாயகர் வழிபாடும் நல்ல பலனை தரும். அதுபோக மரங்கள் நடுவது, செடி கொடிகளை வளர்ப்பதும் இயற்கையோடு இணைந்த அருமையான பரிகாரம். வெற்றி தொடரும். ஐந்தாவது, நினைத்ததை நினைத்தது போல் சாதிக்கின்ற சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு பரவாயில்ல, நல்லா இருக்கு. இருந்தாலும் மிகுந்த கவனத்தோடு செயல்பட வேண்டும். முதலீடு செய்கின்ற தொழில்கள், அதிக முதல் போட்டு நடத்துகின்ற தொழில்கள் தவிர்ப்பதே நல்லது. கொடுக்கல் வாங்கல் வேண்டவே வேண்டாம். அதற்கு பதிலாக நிலத்துல இடத்துல முடக்குங்க, அது எப்போதும் உங்களுக்கு லாபத்தை தரும். வீடு கட்டுறவங்க வீடு கட்டலாம், வாய்ப்பு இருக்கு. மாணவர்களுக்கு கட்டாயம் கூடுதல் கவனம், டியூஷன் போன்ற கூடுதல் கவனம் தேவை படிப்பில். சுபகாரியங்கள் நடக்கும், வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும். இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த புத்தாண்டில் மொத்த மதிப்பெண்கள் 70. சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் வழிபாடு, நவகிரக வழிபாடு செய்வது நல்லது. மாதம் 2 பிரதோஷம் சிவன் கோவிலுக்கு சென்று அர்ச்சனை, பால் அபிஷேகம் செய்வது மிகுந்த பலனை தரும். ராசிக்கல் மோதிரம் அணியலாம், மாணிக்கம். அதுபோக தேய்பிறை பஞ்சமியில வராகி அம்மனை வழிபட்டு வந்தாலும் வாழ்க்கையில் இன்பம் அதிகரிக்கும். ஆறாவது ராசி கன்னிராசி. அழகும் அறிவும் நிறைந்த கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு மிகுந்த சிறப்பான ஆண்டு. நன்மைகள் அதிகம் கிடைக்கும். கல்வி பயிலும் மாணவர்களுக்கு உயர் படிப்பு படிக்கக்கூடிய யோகம் கிடைக்கும். தொழில் வருமானத்தில் வெற்றியும் லாபமும் அதிகரிக்கும். அரசு துறையில் இருப்பவர்களுக்கு பணி உயர்வு, பணி நிரந்தரம் கிடைக்கும். புதிய வாகனங்கள் வாங்குவதற்கும் யோகம் உண்டு. திருமணம் ஆகாமல் இருக்கின்ற கன்னிராசிக்காரர்களுக்கு விரைவில் திருமணம் கைகூடும். குழந்தை பாக்கியமும் கிடைப்பதற்கு இந்த ஆண்டு அதிகபட்ச யோகம் உண்டு. அருமையான ஆண்டு இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு. பரிகாரம்: வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்தி வழிபாடு, வருடத்திற்கு ஒரு முறை குலதெய்வ வழிபாடு. ஜென்ம நட்சத்திரம், உங்க கன்னிராசியில உங்க நட்சத்திரம் வரும்ல, ஜென்ம நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு முருகன் கோயிலில் போய் அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க, இன்னும் சிறப்பாக இருக்கும். அது மட்டுமல்ல, கொஞ்சம் பொறுமையை கடைபிடித்தாலும் வாழ்க்கையில் இந்த புத்தாண்டில் இன்னும் வெற்றிகள் அதிகரிக்கும். கன்னிராசிக்காரர்களுக்கு மதிப்பெண்கள் 90. ஏழாவது ராசி துலாம் ராசி. துல்லியமாக ஆட்களை எடை போடும் துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த புத்தாண்டு முன்னேற்றம் தரும் ஆண்டு. மாணவர்களுக்கு கல்வியில் வெற்றியும், அரசு வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு வேலை வாய்ப்பும் கட்டாயம் கிடைக்கும். துலாம் ராசிக்காரர்கள் வீட்டில் நிச்சயதார்த்தம், திருமணம், வளைகாப்பு, குழந்தைகளுக்கு பெயர் சூட்டு விழா, காதணி விழா, கிரகப்பிரவேசம், இந்த மாதிரி சுபகாரியங்கள் துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டில் நடத்துவதற்கு அதிகபட்ச யோகம் உண்டு. ஏற்கனவே கொஞ்சம் வைத்திய செலவு இருந்திருக்கும். அந்த வைத்திய செலவுகள் துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டில் குறையும். அது நமக்கு லாபம். பரிகாரம்: திருப்பதி சென்று ஏழுமலையானை வழிபட்டு வருவது ஒரு பரிகாரம். வெள்ளிக்கிழமை கோமதி அம்மன், மகாலட்சுமி அம்மனை வழிபட்டு வருவது பரிகாரம். வறுமையில் வாடும் ஏழைகளுக்கு நம்மால் இயன்ற பொருளாதார உதவி செய்வதும் நல்ல பரிகாரம். துலாம் ராசிக்காரர்களுக்கும் இந்த ஆண்டு 90% லாபம் தரும் ஆண்டு. எட்டாவது விருச்சிக ராசி. நேர்மையும் சுறுசுறுப்பும் படபடப்பும் கொண்ட விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு பரவாயில்ல, நல்லா இருக்கு. பொதுவாக தெய்வ வழிபாடுகள் அதிகமாக செய்து விருச்சிக ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் படிப்படியாக வெற்றி பெற வேண்டும். மாணவர்கள் படிப்பில் போராடி ஜெயிக்கக்கூடிய காலகட்டம். எதிர்பார்த்தது கிடைக்கலன்னா நாம் என்ன செய்யலாம்? அடுத்து ஒரு செகண்ட் சாய்ஸ் ஒன்று வச்சுக்கணும். இதுதான் படிப்பேன், இந்த படிப்பு தான் படிப்பேன் அப்படின்னு நினைக்கிறாங்க, நடக்கும். ஒருவேளை நடக்கலைன்னா அடுத்து இது இல்லைன்னா இது அப்படிங்கிற மாதிரி கொண்டு போகிறதான் நல்லது. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எடுக்கின்ற முயற்சிகள் கொஞ்சம் மெதுவாகவும் கொஞ்சம் தாமதமாகவும் நடக்கும். கிரக சூழல்கள் அப்படி இருக்குது. ஆனால் ஆடம்பர பொருள் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முதலீடு செய்கின்ற தொழில்களும் கூடுமானவரை தவிர்ப்பதே நல்லது. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு மொத்த மதிப்பெண்கள் 70% மட்டுமே. முருகன் கோயிலுக்கு சென்று முருகப்பெருமானை தரிசிப்பது நல்ல பரிகாரம். திருச்செந்தூர் அருமையான ஸ்தலம். தட்சிணாமூர்த்தி ஸ்தலத்துக்கு சென்று வழிபட வேண்டும். அந்தணர்கள், ஆசிரியர்கள் அவர்களுக்கு வீடு தேடி சென்று அவர்களுக்கு காணிக்கையோ அவர்களுக்கு தேவையான உதவிகளையோ செய்து வந்தால் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த புத்தாண்டு மென்மேலும் பொங்கும் ஆண்டாக அமையும். ஒன்பதாவது ராசி தனுசு ராசி. தெய்வத்தின் அனுகிரகம் பெற்ற தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த புத்தாண்டில் முன்னேற்றம் அதிகரிக்கும், வெற்றிகள் கூடுதலாக கிடைக்கும். மாணவர்களுக்கு படிப்பில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். நினைத்த படிப்பு படிப்பதற்கு யோகம் உண்டு. அரசாங்க வேலைவாய்ப்பும் அதிகமாக கிடைப்பதற்கு யோகம் உண்டு. ஆசிரியர்கள், நிதி நிறுவனங்கள் போன்றவற்றில் ஆசிரியர் வேலை பார்ப்பவர்கள், நிதி நிறுவனங்களில் வேலை பார்ப்பவர்களுக்கு லாபங்கள் அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கல் செய்யலாம். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். தனுசு ராசிக்காரர்களுக்கு சுபகாரியங்கள் நடக்கும். கட்டாயம் சொந்த வீடு வாங்குவதற்கு அதிகபட்ச யோகம் உண்டு. வாழ்க்கையில் புதிய வாகனங்கள் வாங்குவதற்கும் இந்த ஆண்டு உங்களுக்கு கை கொடுக்கும். உடல்நலத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. புதிது புதிதாக வைத்திய செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. குறிப்பாக 45 வயதுக்கு மேல் 55 வயதுக்கு உட்பட்டவர்கள் கட்டாயம் மெடிக்கல் செக்கப் செய்து கொள்வது மிகவும் நல்லது. தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டில் நல்ல மதிப்பெண்கள் 75. பரிகாரம்: மாதம் 2 சனிக்கிழமை நவகிரக வழிபாடு செய்வது நல்லது.
கடற்கரை கோவில்களுக்கு சென்று வழிபடுவதும் நல்லது. ராமேஸ்வரம், திருச்செந்தூர் சென்று தெய்வ வழிபாடு செய்வது முன்னேற்றம் தரும். நம்ம குடும்பத்தில் பெரியவங்க, அப்பா, அம்மா, பெரியப்பா, சித்தப்பா, தாய் மாமா, தாத்தா, பாட்டி அவர்களை நேரில் சென்று வணங்கி அவர்களுக்கு எது தேவையோ அந்த உதவிகளை நம்மால் முடிந்த உதவிகளை செய்வது, அவர்களுடைய ஆசீர்வாதங்களை வாங்குவது தனுசு ராசிக்காரர்களுக்கு வெற்றி மேல் வெற்றி தரும் இந்த புத்தாண்டில். 10வது ராசி மகரம். சுறுசுறுப்பும் திறமையும் வெளிநாடு செல்லும் யோகமும் கொண்ட மகர ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு நல்ல ஆண்டு. ஏற்கனவே நிறைய கஷ்டங்கள் சிரமங்களை அனுபவிச்சிருப்பாங்க. இதுவரை பட்ட கஷ்டங்கள் விலகும், துன்பங்கள் நீங்கும், நன்மைகள் அதிகரிக்கும், உடல் ஆரோக்கியம் கூடும். வைத்திய செலவு நிறைய இருந்திருக்கும், இனிமேல் அது குறையும். படிப்பிலும் வெற்றி, பதவி உயர்வு கிடைப்பதற்கும் யோகம் உண்டு. புதிய தொழில்கள் நமக்கு கை கொடுக்கும். மகர ராசிக்காரர்களுக்கு வெளிநாடு செல்லும் யோகமும் உண்டு. புதிய வீடு கட்டலாம், புதுசாக கார் வாங்கலாம், நமக்கு வரவேண்டிய பணம் வந்து சேரும். அருமையான ஆண்டு. மகர ராசிக்காரர்களுக்கு இந்த புத்தாண்டில் மதிப்பெண்கள் 90. பரிகாரம்: தேய்பிறை அஷ்டமியில பைரவர் வழிபாடு செய்வது நல்ல பரிகாரம். குலதெய்வ வழிபாடு வருஷத்துக்கு 2 தடவை, மாதம் ஒரு வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தி வழிபாடு, குரு வழிபாடு. அதுபோக மாற்றுத்திறனாளிகளுக்கு நம்மால் இயன்ற உதவிகள், பொருளுதவியோ ஆடைகள் ஏதோ ஒன்று உதவி செய்தால் மகர ராசிக்கு மென்மேலும் லாபம் கிடைக்கும். வெற்றி மேல் வெற்றி தொடரும் இந்த புத்தாண்டில். 11வது ராசி கும்பராசி. உயர்ந்த எண்ணங்களும் மாடி வீடு கட்டும் ஆசை உள்ளவர்களுமான கும்பராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு அதிக முயற்சி செய்து கடுமையாக உழைத்து போராடி வெற்றி பெறக்கூடிய காலகட்டம். கிரக சூழல் அப்படி. இதற்கு முன்பு இருந்த பிரச்சனைகள் இப்பொழுதும் தொடர்கதையாக இருக்க போகிறது. மாணவர்களுக்கு படிப்பில் சற்று கவனம் குறைய வாய்ப்புண்டு. எக்ஸ்ட்ரா கோச்சிங்லாம் செய்யணும். தொழில் வருமானம் முதல் போட்டு தொழில் செய்வர்கள் மிகுந்த கவனத்தோடு இருக்க வேண்டும். அந்த தொழில் எக்ஸ்டென்ஷன் பண்ணுறது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் தவிர்ப்பது நல்லது. நல்ல விஷயம் என்னன்னா, திருமண தடைகள் உள்ளவர்களுக்கு மட்டும் திருமணம் நடக்கும், புத்திரவாக்கியம் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் கிடைப்பதற்கும் வழிவகை உண்டு. கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு கும்பராசிக்காரர்களுக்கு லாபம் சற்று கூடும். மொத்த மதிப்பெண்கள் கும்பராசிக்கு 85%. பரிகாரம்: சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் வழிபாடு, சனீஸ்வரவான் வழிபாடு நல்ல லாபம் தரும்.
இயற்கை வளங்களை பாதுகாக்கக்கூடிய எல்லா முயற்சிகள் செய்வதும் நல்ல பரிகாரம். மழைநீர் சேகரிப்பு, செடி கொடிகள் பராமரித்து வளர்த்தல், மரக்கன்று நடுதல். நடுறது முக்கியம் இல்லை, ஏற்கனவே நட்ட மரங்களை தொடர்ந்து பராமரித்தல், இதெல்லாம் கும்பராசிக்காரர்களுக்கு அருமையான பரிகாரம். 18ஆம் படி கருப்பசாமி அந்த தெய்வத்தை வணங்கி வந்தால் மேலும் ஏற்றம் பிறக்கும் கும்பராசிக்காரர்களுக்கு. 12வது ராசி மீனம். நேர்மையும் தெய்வீகத்தன்மையும் கொண்ட மீனராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு அருமை. சொந்த வீடு கட்டுவது, குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவது, நிச்சயார்த்தம், கல்யாணம், வளைகாப்பு, இது போன்ற சுப நிகழ்ச்சிகள் மீனராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு கட்டாயம் நடக்கும். மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் கிடைக்கும், வெற்றிகள் அதிகரிக்கும், வேலை வாய்ப்பு அதிகரிக்கும், தொழில் செய்பவர்களுக்கும் லாபம் கூடும். உடல்நலம் பேணுவதில் கவனம் தேவை. வைத்திய செலவுகள் அடிக்கடி ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. உடற்பயிற்சி செய்வதும் தினமும் தியானம் செய்வதும் நல்ல பரிகாரமாக ஏற்றுக்கொள்ளலாம். தெய்வீக பரிகாரம் முருகப்பெருமான். திருத்தணி, திருச்செந்தூர் சென்று முருகப்பெருமானை வழிபட்டு வருவது நல்ல பலனை கொடுக்கும். சங்கடகர சதுர்த்தி அன்று விநாயகர் பெருமானை வழிபட்டு வருவதும் உங்களுக்கு ஏற்றம் தரும். மீன ராசிக்காரர்களுக்கு மதிப்பெண்கள் 70. இந்த புத்தாண்டில், ஆங்கில புத்தாண்டில் 12 ராசிக்காரர்களும் எல்லா விதமான இன்பங்களையும் லாபங்களையும் பெற்று வாழ்க்கையில் வெற்றி பெற எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். இவ்வளவு நேரம் பொறுமையாக பார்த்த உங்கள் அனைவருக்கும் நன்றி. நம்முடைய Selvalakshmi Jothida Thagaval யூடியூப் சேனல் நல்லா போயிட்டு இருக்கு. தொடர்ந்து ஆதரவு கொடுக்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவை பாருங்க, லைக் போடுங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, மற்றவர்களுக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்க. வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.